வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். முள்ளி வாய்க்கால் நினைவு முற்றம் இடிப்பு, கருணாநிதி கண்டனம், நெடுமாறன் கைது உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
கடலூரில் புயல் எச்சரிக்கை. நான்கு கோடி ரூபாய் மோசடி. நாமக்கல்லில் தனியார் கல்லூரி தாளாளர் கைது. காமன்வெல்த் மாநாட்டுக்கு தடை விதிக்க கோரும் மனுவை மதுரை ஐகோர்ட் கிளை தள்ளுபடி செய்துள்ளது. முள்ளிவாய்க்கால் முற்றத்தின் சுவர் இடிப்பு. முள்ளிவாய்க்கால் முற்றத்தின் சுவர் இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பழ நெடுமாறன் கைது. காமன்வெல்த் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடத்திய முழு அடைப்பு வெற்றி பெற்றுள்ளது. வைகோ கருத்து. இலங்கை தமிழர் விவகாரத்தில் அதிமுக இரட்டை வேடம் போடுகிறது. கருணாநிதி குற்றச்சாட்டு. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் இடிப்பு. தஞ்சையில் வைகோ ஆர்ப்பாட்டம். தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக பூத் கமிட்டியில் மகளிர். விஜயகாந்த் புது வியூகம். குரூப் ஒன்று தேர்வில் முறைகேடு விவகாரம். பதில் மனு தாக்கல் செய்ய டிஎன்பிஎஸ்சி செயலாளருக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தின் கிளை உத்தரவு.
தொடர்ந்து வரும் மாவட்ட செய்திகளில் மீனவர்கள் உண்ணாவிரதம், இருநூறு மாடுகள் பலி உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
மீனவர்கள் உண்ணாவிரதம். இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று உண்ணாவிரத போராட்டம். ஏற்காடு இடைத்தேர்தல். அதிமுக வேட்பாளர் சரோஜா இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். கடலூரில் கோமாரி நோய் தாக்கி இருநூறு மாடுகள் மரணம். கால்நடைத்துறையினர் திணறல்.
அடுத்து வரும் தேசிய செய்திகளில் ஆண்டுக்கு நான்கு லட்சம் குழந்தைகள் பலி, சிபிஐ இயக்குநருக்கு கண்டனம், இலங்கையில் சல்மான் குர்ஷித் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
பிலிப்பைன்ஸுக்கு பதினைந்து டன் நிவாரணப் பொருட்களை india வழங்கியது. இந்தியாவில் வயிற்றுப்போக்கு மற்றும் நிமோனியாவால் ஆண்டுதோறும் நாலு லட்சம் குழந்தைகள் பலி. மத்திய பிரதேசத்தில் நடந்த லாரி விபத்தில் பதினான்கு பேர் பலி. டூ ஜி வழக்கிலிருந்து விலகினார் சிபிஐ நீதிமன்ற நீதிபதி சிங்வி. விளையாட்டு, சூதாட்டம், லாட்டரி சீட்டு ஆகியவற்றை பாலியல் பலாத்காரத்துடன் ஒப்பிட்டு சிபிஐ இயக்குநர் ரஞ்சித் சின்ஹா பேச்சு. பாஜக பிருந்தா காரத், கிரண்பேடி ஆகியோர் கடும் கண்டனம். பாலியல் பலாத்காரம் குறித்து தான் தெரிவித்த கருத்துக்களை திரும்பப் பெறுகிறேன். சிபிஐ இயக்குநர் ரஞ்சித் சின்ஹா அறிவிப்பு. நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பீகார் பயணம். காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இலங்கை புறப்பட்டார் சல்மான் குர்ஷித். delhi சட்டமன்ற தேர்தல் ஐம்பத்தி ஆறு பேர் கொண்ட முதலாவது வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது காங்கிரஸ். பிஜேபிக்கு ஆதரவு. லதா மங்கேஷ்கரின் பாரத ரத்னா விருதை பறிக்க வேண்டும். மும்பை காங்கிரஸ் தலைவர் ஜனார்தன் சந்தூர்கர் ஆவேசம். லதா மங்கேஷ்கரின் விருதை பறிக்க அது காங்கிரசின் தனிச்சொத்து அல்ல. சிவசேனா எம்பி சஞ்சய் ரவுத் பேச்சு. மோடி பங்கேற்க உள்ள பெங்களூரு பொதுக்கூட்டத்திற்கு இதுவரை மூன்று லட்சம் டிக்கெட்டுகள் விற்பனையாகி உள்ளன.
மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு சச்சின் பெயரை சோனியாதான் சிபாரிசு செய்தார். மத்திய அமைச்சர் ராஜீவ் சுக்லா தகவல். நரேந்திர மோடிக்கு போட்டியாக பீகாரில் மிகப்பெரிய இந்து கோவில் அமைக்கிறார் நிதிஷ்குமார். இலகு ரக ஹெலிகாப்டர் துருவ் கடற்படையில் முதல் முறையாக இணைக்கப்பட்டது. அமைச்சர்களுக்கு பணம் கொடுத்ததாக நான் கூறவில்லை, முன்னாள் ராணுவ தளபதி வி கே சிங் மறுப்பு. கேரளாவில் பெண்களால் இயக்கப்படும் she taxi car சேவை அடுத்த வாரம் அறிமுகமாகிறது. தேர்தல் நடத்தை விதிமீறல், மோடிக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ்.
இனிவரும் உலக செய்திகளில் ஆபரேஷன் தியேட்டரில் குத்தாட்டம் போட்ட நோயாளி, பிலிப்பைன்ஸில் கைதிகள் தப்பி ஓட்டம், ஜான்சன் அண்ட் ஜான்சனுக்கு அபராதம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
அமெரிக்காவில் அறுவை சிகிச்சை அறையில் குத்தாட்டம் போட்ட பெண் யூடியூபில் வெளியாகி பரபரப்பு. ஜெர்மனியில் வாடிக்கையாளரை நூற்றி அறுபத்தி ஒன்பது முறை கத்தியால் குத்திய விலைமாது கைது. இலங்கையில் நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டை மொரிஷியஸ் நாடு புறக்கணித்தது. கேரளாவைச் சேர்ந்த இளைஞருக்கு அபுதாபியில் மரண தண்டனை விதித்ததை கண்டித்து லண்டனில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பிலிப்பைன்ஸ் புயலில் பாதிக்கப்பட்ட சிறையில் இருந்த கைதிகள் தப்பியோட்டம். அனுமதி பெறாமல் மருந்து விற்பனை செய்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்துக்கு பனிரெண்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் அபராதம் விதித்தது அமெரிக்க நீதிமன்றம். முகத்தில் நெருப்பு காயம், மார்பில் தசை வளரச் செய்து முகத்தில் பொருத்தி சீன டாக்டர்கள் சாதனை. இந்து சீக்கியர் நினைவிடங்கள் பாகிஸ்தானில் புனரமைப்பு. வெளிநாடு செல்ல அனுமதி கோரி பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் முஷரப் மனு. இராணுவத்தால் நிலம் அபகரிப்பு, யாழ்ப்பாணத்தில் இலங்கை தமிழர்கள் போராட்டம். பொருளாதார மேம்பாட்டுக்கு இலங்கை ஒரு முன்னுதாரணம், ராஜபக்சே பெருமை. ஹையான் புயலால் ஒரு கோடி பேர் பாதிப்பு, மருந்து குடிநீர் இல்லாமல் மக்கள் தவிப்பு. சீனாவில் ஹையான் புயலால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி எட்டு பேர் பலி. காமன்வெல்த் மாநாட்டை படம் பிடிக்க சேனல் போருக்கு இலங்கை அனுமதி. காமன்வெல்த் மாநாட்டை நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா புறக்கணிக்க வேண்டும். இலங்கையில் தாங்கள் சிறைபிடிக்கப்பட்டதால் அந்நாட்டைச் சேர்ந்த இரண்டு எம்பிக்கள் கோரிக்கை. கராச்சியில் துப்பாக்கி சண்டை, மூன்று பயங்கரவாதிகள் ஒரு பாதுகாப்பு படை வீரர் பலி. ஜெனீவாவில் அரிய வகை வைரம் முப்பத்தி ஓரு புள்ளி ஐந்து மில்லியன் டாலருக்கு ஏலம் போனது. அமெரிக்காவில் ஒபாமாவின் செல்வாக்கு சரிந்துள்ளது, புள்ளி விவரத்தில் தகவல்.
இனிவரும் cinema செய்திகளில் மீண்டும் நடிக்க வருகிறார் ரோஜா ஹீரோயின் மதுபாலா, படப்பிடிப்பில் நஸ்ரியா காயம், சூரிக்கு விஜய் சிபாரிசு உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
பதினேழு ஆண்டுகள் கழித்து நடிக்க வருகிறார் ரோஜா ஹீரோயின் மதுபாலா. பேரரசு இயக்கும் படத்தில் தாதாவாக நடிக்கிறார் பார்த்திபன். முன்னூறு திரையரங்குகளில் வெளியாகிறது செல்வராகவனின் இரண்டாம் உலகம். தனுஷின் சொந்த படமான வேலையில்லா பட்டதாரி படத்தின் டீசர் விரைவில் வெளியாக உள்ளது. படப்பிடிப்பின் போது பைக்கிலிருந்து தவறி விழுந்தார் நஸ்ரியா, மருத்துவமனையில் அனுமதி. கமலின் உத்தம வில்லன் படத்தில் காதலுக்கு காஜல் அகர்வாலும் காமெடிக்கு சந்தானமும் ஜோடி சேர்ந்துள்ளனர்.
எனக்கேற்ற ஜோடி நயன்தாராதான், ஆர்யா பேட்டி. என் திருமணம் நிச்சயமாக காதல் திருமணம்தான், அனுஷ்கா மனம் திறந்த பேட்டி. பாட்டு எழுதும் கம்ப்யூட்டர், மதன் கார்கி புதிய சாஃப்ட்வேர் கண்டுபிடிப்பு. தமிழ்நாட்டில் தயாரான முதல் சௌராஷ்டிரிய மொழி திரைப்படம் அசட்டு மாப்பிள்ளை. பராட்டா சூரிக்கு வாய்ப்பு கொடுக்க இயக்குநர்களிடம் சிபாரிசு செய்கிறார் விஜய். ரசிகர்கள்தான் என் தெய்வங்கள், விஷால் உருக்கம். சினிமாவில் இருந்து விலக மாட்டேன், வதந்திகளை நம்ப வேண்டாம், ரீமா கலிங்கல் வேண்டுகோள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சியை பாருங்கள். வணக்கம்.